ஒரு ஹெல்த்தியான ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. அது ஒரு பவுலில் ஆட் பண்ணி ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வார்ம் வாட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டி இல்லாமல் தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டுக்கோங்க. நல்லா நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரணும். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விடலாம். இப்போ நீங்கள் தேங்காய் ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு கப் தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ராகி மாவும் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை எடுத்து நீங்கள் எதர் புட்டு பிளேட் இருந்தால் அதுலேயும் போட்டுக்கலாம், இல்லை இட்லி பாத்திரத்துலையும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு பவுலில் ஒரு லேயர் தேங்காய், ஒரு லேயர் மாவு, ஒரு லேயர் தேங்காய், ஒரு லேயர் மாவு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டுமே ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். புட்டு மாவு எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு அந்த பவுலையும் எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான புட்டு ரெடி ஆயிரும். இதோடு நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய், நல்லெண்ணெய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வா வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு ஹெல்த்தியான Aval புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் Aval எடுத்துக்கோங்க. வெள்ளை Aval இல்லை சிகப்பு Aval எதுனாலும் எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூடவே ஒரு பிஞ்ச் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணி எடுத்து நல்லா தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக வந்துச்சுன்னா ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் பிடிச்சிங்கன்னா இப்படி கொலக்கட்டை மாதிரி வரணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இது நல்லா மாவு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டு இல்லாட்டி புட்டு தட்டில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா புட்டு நல்லா வெந்திருக்கும். இது அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூடவே நீங்கள் ஒயிட் சுகர் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. தென் தேங்காய் துருவல், ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஃபைனலாக ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா செம சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான புட்டு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you. நம்ம அங்கன்வாடி சத்து மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் கவர்மெண்ட்டில் கொடுத்த அங்கன்வாடி சத்து மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். இதுதான் பதம். இதை நீங்கள் நார்மலாக இட்லி பிளேட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். நான் ரெண்டு மாவு ரெண்டு மா விதமாகவுமே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் he steam பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான புட்டு ரெடி ஆயிரும். நம்ம பவுலில் வச்சதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுகர் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை வச்சதை. தென் இட்லி பாத்திரத்தை பிளேட்டில் ஸ்டீம் பண்ணதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக தேங்காய் துருவல், தென் ஒரு பிஞ்ச் கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. இது அப்படியே நல்லா நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான புட்டு ரெடி ஆயிரும். உங்கள் கிட்ஸுக்கெலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.